அன்பான SaramTV நேயர்களே, சென்ற பதிவிலே சந்திர கிரகணத்தை பற்றியும், அப்போ கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளில வரக்கூடாது, அதுக்கப்புறம் உப்பு, தயிர், பால் இதிலெல்லாம் வந்து சில தர்ப புல்லையும் போட்டு வைக்கணும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்கார பரிகாரம் செஞ்சுக்கணும்னு சொன்னேன். பரிகாரம்னா என்ன? ஒன்றும் பெருசாக நீங்கள் செலவு பண்ண வேண்டாம், பெரிய அளவில் பரிகாரம் எதுவும் கிடையாது. நான் சொல்கிற ரெண்டு ஸ்லோகத்தை அந்த கிரகணம் பிடிக்கிற நேரத்தில், அதாவது ராத்திரி 9:57க்கு, அதாவது 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி, அந்த சமயத்தில் இந்த ரெண்டு வரி ஸ்லோகத்தை ஒரு 11 தடவை சொல்லிவிட்டு பிடிக்கும்போது ஸ்நானம் பண்ணுங்க. அதே போல் விடும்போதும் முடிஞ்சால் இந்த ரெண்டு வரியை சொல்லிவிட்டு ஸ்நானம் பண்ணுங்க. வயசானவா, உடம்பு சரியில்லாதவா மறுநாள் அன்றைக்கி குளிச்சுட்டு பல் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு தர்ப்பணம்லாம் பண்ணணும்னு சொன்னேன். அப்படி அவள் தர்ப்பணம்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் நவகிரகங்களில் சந்திரன் இருக்கும் இல்லையா, சந்திரனை தரிசனம் பண்ணிவிட்டு இல்லை சந்திரனுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட ஒரு 10 ரூபா வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு 10 ரூபா வச்சு கொடுத்துட்டு வரணும். நான் சொல்கிற இந்த ஸ்லோகத்தை எழுதி வச்சுக்கிட்டும் சொல்லலாம். அப்படி எழுதி வச்சுக்கிட்டேன்னா இல்லை நெத்தியில் கட்டிக்கலாம். நெத்தியில் கட்டினா அதுக்கு பட்டயம்னு பேர். இப்போல்லாம் அதெல்லாம் யாரும் கட்டிக்கிறா, அதெல்லாம் வேணாம் போகுதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் பாக்கெட்டில் எழுதி வச்சுக்கணும். அப்போ அதை கூட யாரும் வச்சுக்கிறது இல்லை. அப்படி நீங்கள் வச்சுக்கிண்டு அதிலலாம் நம்பிக்கை இருந்து வச்சுக்கிட்டேன்னா இந்த எழுதின ஸ்லோகத்தை கண்டு கோவிலில் அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட வேண்டியது. இப்போ நான் அந்த ரெண்டு வரி ஸ்லோகத்தை சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இந்த 9:57 பிடிக்கும்போது அந்த ரெண்டு வரி ஸ்லோகத்தையும் சொல்லணும். யோசசன வஜ்ர தரோ தேவகா ஆதித்யானாம் பிரபுர் மதகா சகஸ்ர நயனகா சந்திரகா கிரகபீடாம் வயபோகத். அதாவது மறுபடியும் சொல்கிறேன், யோசசன வஜ்ர தரோ தேவகா ஆதித்யானாம் பிரபுர் மதகா சகஸ்ர நயன சந்திரகா கிரகபீடாம் வயபோகத். இந்த ரெண்டு வரியை நீங்கள் அந்த கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் சொல்லிவிட்டு ஸ்நானம் பண்ணுங்க. அதே போல் விடுற போதும் இதை சொல்லிவிட்டு ஸ்நானம் பண்ணுங்க. நான் முன்பு சொன்னபடி கோயிலில் போய் சந்திரனை தரிசனம் பண்ணுங்க, ஒன்று அர்ச்சனை பண்ணுங்க. எது பண்ணாலும் தப்பு ஒன்றும் இல்லை. பண்ணிவிட்டு இந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட இதை எழுதி வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை கூட கொடுக்கலாம், இல்லாட்டாலும் பரவாயில்லை. ஞாபகமாக வெத்தலை பாக்கு வச்சு தட்டில் ஒரு 10 ரூபாயும் வச்சு அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.